அப்துல் கலாம், தாமஸ் ஆல்வா எடிசன் ரெண்டு பேருக்கும் உள்ள ஒரு உடன்பாடு என்ன சார்? எல்லாம் தெரிஞ்சுக்கணும். அப்துல் கலாம் கனவு காணுங்கள் என்றார் இளைஞர்களை பார்த்து. இவன் என்ன நினச்சிட்டானோ, ஓஹோ கனவு காண சொல்கிறாரு, எல்லாம் கனவு காணணும், அழகான பொண்ணு கிடைக்கணும், நிறையா சொத்து சேர்க்கணும்னு கனவு காண ஆரம்பிச்சிட்டாலும் அப்துல் கலாம் அந்த கனவை சொல்லவில்லை. தாமஸ் ஆல்வா எடிசனுக்கும் அப்துல் கலாமுக்கும் உள்ள உள்ளத்தின் என்ன நினைவு எப்படி இருக்கு சார்? தாமஸ் ஆல்வா எடிசன் என்ன பண்ணாருமா, மின்சாரத்தை கண்டுபிடித்தே ஆக வேண்டும். அவருடைய எண்ணம் எப்பொழுதுமே அப்படி தான் இருந்துச்சு. மின்சாரத்தை கண்டுபிடிச்சே ஆகணும். வெளிச்சம் சூரியனை நம்பி இருக்க முடியுமா? சூரியனை மாதிரி ஒரு பிரைட்டான வெளிச்சத்தை கொண்டு வரணும்னா என்ன செய்ய முடியும் அப்படின்னு ஆராய்ஞ்சிக்கிட்டு கனவு காண்டுக்கிட்டே இருந்தார். அந்த கனவு தான் திண்மையாக பெறும். எண்ணிய எண்ணியாங்கு எதுவரை எண்ணிய திண்ணியாராக பெறும். வள்ளுவர் ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி சொன்னார். அப்துல் கலாம் பிறகு சொன்னார், கனவு காணுங்கள், ஏதாச்சும் கண்டுபிடிக்கணும், நல்ல அறத்தோடு வாழ்ந்த செயல்களை நினைக்கணும்னு கனவு காணுங்கள்னார். இவனோ சொப்பன சுந்தரிய கனவு காணானோ. அதை போல தாமஸ் ஆல்வா எடிசன் தன் லட்சியமாக மின்சாரத்தை கண்டுபிடிக்க வேண்டும் என்று நினைத்தார். கண்டுபிடிக்கணும்னா அதுக்கு உதிரி பாகங்கள் வேணுமா, ஒரு டங்ஸ்டன் வேணும். இலவில் இ அதாவது இ இலவில் சூடு பிடித்து எரியணும், எரிஞ்சாதானே வெளிச்சம் வரும். அப்போ டங்ஸ்டன் பல்புக்குள்ளே இருக்குல்ல, அதுக்கு தான் பேர் டங்ஸ்டன்னு பேர். அது உடனே குறைஞ்ச பவர்லேயே எரிய ஆரம்பிச்சிடும். அந்த டங்ஸ்டனு சிரஞ்சி ஒன்று, காற்றை வெற்றிடமாக்க வேண்டும், அப்போ தான் பிரகாசமாக இருக்கணும். அது பேட்ரி, ஒரு டூ லிட்டர் பேட்ரி எல்லாம் வாங்கிட்டு வந்தார். வாங்கிட்டு ட்ரெயினில் வீட்டுக்கு போகிறாரு. போகிறதுக்குள்ளே ஒரு ஆசை, இந்த கனவு நம்ம அப்படியே கண்டுபிடிச்சி ஆகணும்னு ட்ரெயினில் உட்காந்து டெஸ்ட் பண்ணி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த டங்ஸ்டன் எரியுதா இல்லையா அப்படின்னு பேட்டரியை வச்சு டங்ஸ்டன் காமிச்சு கொடுத்தாரு. டக்குன்னு அது எரிய ஆரம்பிச்சு, எரிஞ்சு நெருப்பாக மாறிடுச்சு. இன்றைக்கும் பல்பில் உள்ள டங்ஸ்டனை வெறும் பேட்டரியில் கொடுத்தா எரிய ஆரம்பிச்சிடும். எரிஞ்சோடனே ஃபயர் ஆச்சு, திக்கு திக்குன்னு. அப்போ எல்லாம் இப்போ உள்ள ட்ரெயின் எப்படி இருக்கும், பல எரிய ஆரம்பித்தோன்னே ஒரு தண்ணி போய் எடுத்துன்னு வந்து அணைச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஓடினார். ஒரு கம்பார்ட்மெண்ட்டுக்கு அவ்வளோ தூரம், ஒன்றும் பாட்டிலில் ஒன்றும் இல்லை. உடனே கொஞ்சம் தண்ணியை பிடிச்சிட்டு கம்பார்ட்மெண்ட் தான் தண்ணி கையில் எல்லாம் ஊற்றிட்டு அணைக்க முடியல. திருப்பி ஓடினார். அதுக்குள்ளே அன்றைக்கி ஃபயர் ஆகிட்டு அதுக்குள்ளே கூட இருந்தவங்களாம் சேர்ந்து இன்ஜின் செயினை பிடிச்சி இழுத்து நிப்பாட்டிட்டாங்க. வந்தான் செட்டியார், என்னடா பண்ணிட்டு இருக்க? சார் மின்சாரத்தை கண்டுபிடிக்க ஃபயர் பண்ண அட்டா ரெண்டு கண்ணத்துலேயும் ஒரு காது செவிடா போச்சு. காது உண்மை சார், சரித்திரம், செவிடா போச்சு தாமஸ் ஆல்வா எடிசனுக்கு. ஆனால் அவருடைய எண்ணம் பூரா மின்சாரத்தை கண்டுபிடிக்கணும் எண்ணம். இன்னைக்கு எல்லாரும் சுவிட்சு போட்டால் லைட் எரியுது, ஃபேன் போடுது, ஏசி ஓடுதுன்னு சொல்கிறோமே, அந்த மின்சாரத்தை கண்டுபிடித்தவன் அவனுக்கு ஒரு பர்சன்ட் என்னமோ இன்னைக்கு பயன்படுத்துகிற சம்பளமாக கொடுக்குறான், அது வேறு விஷயம். எண்ணிய எண்ணம் திண்மையாக இருக்க வேண்டும். இதுதான் வள்ளுவர் சொன்னார், எண்ணிய எண்ணியாங்க எது.